உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட 75 நாட்கள், அதாவது இந்த 2.5 மாதம் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன் கிடைக்கும், கிரக அமைவுகள் எப்பேற்பட்ட நிகழ்வுகள் நடக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். நீங்கள் கும்பராசி அன்பர்கள் ஆல்ரெடி ஜென்மச்சனியிலிருந்து இப்போ தான் பாதச்சனிக்கு வந்திருக்கு. அப்போது கடைசி ஸ்டேஜில் இந்த சனி பகவானால் பெரிய லெவலில் ஒரு ஆதாயத்தை அடையக்கூடியது அந்த அமைப்பு கும்பராசிக்கு உண்டு. அதே சமயம் அந்த காலகட்டங்கள் எப்படின்னா அது லாஸ்ட் ஸ்டேஜ். ஆனால் அதற்குள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனஸ்தானத்தில் அடைஞ்ச இந்த சனி பகவானுடைய நிலை உங்களுக்கு வந்து தனம் பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில் தேவையில்லாத ஒரு சிக்கல்களையும், ப்ளஸ் நீங்கள் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத அளவுக்கு தடுமாட்டங்கள் அடையக்கூடிய ஒரு சூழலும் மன உளைச்சலையும் உண்டாக்குறதுக்கு இந்த சனி பகவானுடைய நிலை. ஏன்னா இது இந்த தாக்கம் இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லை, கடந்த கிட்டத்தட்ட 5-6 வருஷமாகவே இது அப்படியே கண்டினியூ வந்துகிட்டு இருக்கு. இதனுடைய இந்த நிலை வந்து இது நாளுக்கு நாள் அதனுடைய பிரச்சனைகள் அதிகரிக்க அதிகரிக்க இது உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. ஏன்னா மேக்சிமம் கும்பராசி அன்பர்களுக்கு வேலையில இது பாதிப்புகள் கொடுத்துருக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத குழப்பங்கள், நீங்கள் உண்மையை நேர்மையை யதார்த்தமாக ஹார்ட் ஒர்க் வேலை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நீங்களே வெளியில் போகணுன்ற அளவுக்கு உங்ககிட்ட தேவையில்லாத வேலைகளை சொல்லி உங்களையே சில கேள்விகள் கேட்கும் பொழுது இதற்கு மேல் நாம் இங்கே என்ன வேலை செய்கிறதுன்ற அளவுக்கு அதை விட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமை எல்லாத்தையும் இது உண்டாக்கியிருக்கும். அதுலேயும் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கன்னா இந்த காலம் உங்களுக்குரிய காலம்தான் இதற்கு மேல். ஆனாலும் கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சாச்சு, நிறைய குழப்பங்களை சந்திச்சாச்சு. உங்களை மாதிரி இருந்தவங்கள இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க கும்பராசி என்பர்கள் தான் அதிகம். ஆனால் நல்லதை செய்து நல்லதை நினச்சி பாதிக்கப்பட்ட லிஸ்ட்டில் நீங்கள் தான் அதிகம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கும் இத்தனை காலமாக ஒரு காலகட்டங்களில் இங்கே பலமாக வலுவாக இருக்கும் பொழுது உங்கள் நட்பு அவங்களுக்கு தேவை, உங்களுடைய அந்த ஆதாயமும் தேவை, உங்களோட நின்னாலே அவங்களுக்கு பலமாக நினச்சி ஒவ்வொன்றத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்கள் சூழ்நிலை கிடைக்கட அப்படியே எல்லாரும் உங்களை விட்டு அப்படியே விலகி, இவர்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நமக்கு நட்பாக இருந்தாங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு மிக தொலைவில் போகக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட நட்புகள் கூட இப்போது இருக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகளால் உங்கள் நட்பு கிடைக்குமான்ட்டு அவங்க ஏங்கக்கூடிய அளவுக்கு சூழல் மாறக்கூடிய நிலைகள் உண்டாக போகுது பெரிய லெவலில். அந்த நிலை உங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இங்கே இந்த 75 நாட்களில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், சுக்கிரன் தனது சொந்த வீட்டிற்கு வரப்போகிறாரு. குரு பகவான் உங்களுக்கு வந்து அதிசார பயிற்சி அடைஞ்சி உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தை அந்த சனி பகவான், எந்த சனி உங்களை பாதிப்புகளை உண்டாக்கி உருவாக்கி உங்களை இவ்வளோ காயப்படுத்தி இவ்வளோ மனவேதனைக்கு ஆளாக்கிட்டு இருக்கிறாரோ அந்த சனியவே குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையை. ப்ளஸ் உங்களுடைய 12ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். 12ஆம் வீடுன்றது வெளிநாடு, தூர தேசத்திற்கு சம்மந்தப்பட்ட இடம். அப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பட்ட அவமானங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பீங்க. இங்கே உங்களை விட்டு போனதெல்லாம் உங்களுக்கு திரும்பி வரும். நீங்கள் மீண்டும் பெரிய லெவலில் இழந்ததையும் தாண்டி இன்னொரு மடங்கு சேர்த்து அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் உருவாக்கிடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 12ஆம் பாவம் மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவாதிபதி ப்ளஸ் தனஸ்தானாதிபதி, அதாவது ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி குரு சுய வீட்டை பார்க்குறாரு. அதுதான் ஹைலைட். அப்போ சுய வீட்டை ஒரு குரு பகவான் தன் சுய வீட்டை பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு இந்த வாய்ப்பு கிடைச்ச வரம். ஏன்னா அந்த குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குண்டான அந்த பிரச்சனைகளையும் சரி செய்யத்துடும் அது. ஏன்னா சிலருடைய வாழ்க்கையில் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும், பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு, ஒரே வீட்டிலிருந்து பேச்சுவார்த்தை பேச முடியாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த பார்வையால் நிமோஷனங்கள் கிடைக்குது. குடும்பத்தில் தீராத பிரச்சனை தீரும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஆரோக்கிய மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குன்னா அதை சரி செய்திருவீங்க. ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் தள்ளி போட்டுகிட்டே இருந்திருப்பீங்க, அதற்கு இப்போ வழி பிறக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த தனம், செல்வம், செல்வாக்கு பிறக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அப்போ கடன், மீளா கடன், நம்ம கடன்லேருந்து வெளியில் வர முடியுமா, நம்மளால் கடனாளி ஆகிட்டோமே, எப்படி இதை விட்டு வெளியில் வரதை நினச்சி வருத்தத்தில் இருந்தீங்க இல்லையா, அந்த கடனை விட்டு அழகாக நீங்கள் வெளியில் வர போகிறீங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த இடம், இந்த இரண்டாம் பாவமே உங்களுக்கு ரொம்ப பலம் பெறுது. அது உங்களுடைய வாய்ஸ் சாதுர்த்தினால நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா கும்பராசி என்பர்கள் தொழில் சார்ந்து, அதுவும் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் யார் யாருக்கு சம்மந்தப்பட்டவர்? ஜவுளித்துறைக்கு சார்ந்தவர், துணி நெசவு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சார்ந்தவர். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த சுக்கிரன் ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டவர். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் எப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பர விஷயங்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபோன்லேருந்து நீங்கள் அன்றாட உபயோகிக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், இந்த துறை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, நகை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அப்போ இந்த கோல்டு இது எல்லாமே பெரிய லெவலில் இந்த காலகட்டங்களில் இந்த துறையில் இருக்கக்கூடிய, அதுவும் கனரக வாகனங்கள், நீங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்கன்னா அந்த வாகனங்கள் நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற அந்த வாகன ரீதியில் பெரிய லெவலில் நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதாவது நீங்கள் ஒரு துணி சம்மந்தப்பட்ட ஜவுளி துறையில் இருக்கிறீங்கன்னா அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு ஹைலைட்டான ஒரு வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். அப்போது ஏன் இத்தனை முறை இதை நான் ஸ்ட்ராங் பண்ணி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் உங்களுடைய கவுண்டவுன் நீங்கள் தொடங்கிடும், நீங்கள் வெற்றியை நோக்கி செயல்பட போகிறீங்க. கும்பராசி என்பவர்களுக்கு 2026 மாபெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு, உங்களோட போட்டி போடக்கூடியவங்க உங்களோட கூட கூட வர முடியாத அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடு ஈக்குவல் சான்ஸே இல்லை, உங்களோட மூவ் பண்ணவே முடியாதுன்ற அளவுக்கு உங்களுடைய வேகம் அதிகரிக்க போகுது. 2026 அவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி அடுத்த காணொலியில் நாம் விவரமாக பேசலாம். அப்போ அதற்கு இங்கே தயாராக போகிறீங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லை, திருமண விஷயத்தில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எடுத்த காரியங்களும் எடுத்த முயற்சிகளும் தடப்பட்டு திருமணங்கள் மேலேயே எண்ணம் இல்லாத அளவுக்கு, எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு நினைக்கிற அளவுக்கு எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் நிற்க போகிறீங்க. அப்போ இந்த எல்லா அமைவுகளும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. மாபெரும் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அப்போ சுபகாரியங்கள் 100% நடக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க, அது 100% சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதே நேரத்தில் சுப விரயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு, இல்லை பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, கட்டின வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அப்போது நான் ஏற்கனவே சொன்னேன், கடன் தீரப்போகுது, அதற்குண்டான கவுண்டவுன் இந்த இடத்துல தொடங்கிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்தியை உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். வேலையில் அருமையான அமைப்புகளை உண்டாக்கிடுவீங்க. அதே நேரத்தில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு டெம்பரவரியானவங்க பர்மனெண்ட் ஆக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், நான் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன், அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிருக்கும் உங்களுக்கு. அப்போது உங்களுக்கு இப்போது நீங்கள் மூவ் பண்ணுங்கள், 100% உங்களுக்கு அதுவும் ஒர்க் அவுட் ஆகிடும். ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலையில் நிற்பீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இத்தனை நாளாக உங்களை கொண்டு மற்றவர்கள் பயன்படுத்தி அவங்க சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உண்டான ஒரு காலம் இப்போ இறங்குங்க. நீங்கள் ஒரு பெரிய லெவலில் பலன் அடைய போகிறீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சியை பலப்படுத்துங்க.
100% சக்சஸ் அடைய போகிறீங்க. கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்குண்டான காலம். பிள்ளைகளுக்காக பார்த்து பார்த்து செய்த சில நல்ல விஷயங்கள் இப்போ அவங்களுக்கே தலைவலியாக மாறிடுச்சுன்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதற்கும் தீர்வு கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். உங்களை புரிஞ்சிக்காதவங்க புரிஞ்சிக்குவாங்க, உங்களை விட்டு போனவங்க உங்களோட வந்து இணைவாங்க. அதே நேரத்தில் இத்தனை காலமாக பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் உங்களை வந்து அடையும். அதற்குரிய ஒரு மாபெரும் ரீஎன்ட்ரி, வளர்ச்சி பாதைக்குரிய ரீஎன்ட்ரியை இப்போ நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அதனால் முயற்சிகள் எந்த விதத்துலையும் சோர்வு இல்லாமல் நடந்த நெகட்டிவை நினச்சி பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம். துலாம் ராசியில் சுக்கிர பகவான் நிற்கிறது மாபெரும் பலம் உங்களுக்கு. இந்த பலத்தை சரியாக பயன்படுத்துங்க, ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் இப்போ உங்களுடைய ராசி கும்பமாக இருக்கும். பட் உங்கள் லக்னம் வேறையாக இருக்கும் இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு மீன லக்னமாக இருந்தால் அதை விட வேதனைக்குரிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை. அந்த லெவலுக்கு பாதிப்புகள். யார் யார் மேலே அன்பு வச்சு அரவணைப்பு காட்டுறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகளால் தேவையில்லாத மன அழுத்தங்களும் அவங்களால வீண் விரயங்களையும் சொத்துக்களினுடைய இழப்புகளும் தேவையில்லாத கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலைமைகளை உருவாக்கிடும். அவமானங்கள், கைகட்டி நிற்கக்கூடிய நிலைக்கு அவமானங்கள். அது மட்டும் இல்லை, கடன், மீளா கடன் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள், அந்த மாதிரியான இந்த லக்னத்தினால அந்த மாதிரி சில சூழல் உண்டாகும். ஒருவேளை உங்கள் கும்ப லக்னத்திற்கு உங்கள் கும்ப ராசிக்கு ரிஷப லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே, நீங்கள் தான் ஸ்டார். உங்களை ஈக்குவல் பண்ண கூட உங்களால் ஒருத்தராலையும் முடியாது. அந்த லெவலுக்கு ரீச் பண்ணுவீங்க. அவ்வளோ ஸ்பீடாக இருப்பீங்க, அவ்வளோ ஆக்டிவாக இருப்பீங்க. கடவுள் உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துருக்கிறாரு, நம்ம அடுத்தடுத்து ஜெயிச்சுக்கிட்டு இருந்தால் போதுன்ற அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இறங்கி பெரிய லெவலில் பிரபலமான ரீதியில் நின்று ஆட்சி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து சில பலன்கள் மாறுபடும். அப்போது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதோ ஆகச்சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவும் முயற்சிகளும் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.